புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய நல்ல ஆசியோடு கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ops அவருடைய ஆணைக்கு இணங்க செங்கற்பட்டு மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற மாவட்ட கழக செயலாளர் சகோதரர் வைரமுத்து அவர்களே, இங்கே நிறைவாக உரையாற்ற வருகின்றிருக்கின்ற கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் அம்மா அவர்களால் வரதன் என்று பாராட்டப்பட்ட ஜல்லிக்கட்டு நாயகன் மரியாதைக்குரிய அண்ணன் ops அவர்களே, கழகத்தின் துணை ஒருங்கிணைப்பாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் JCT Prabhakaran அவர்களே, கொள்கை பரப்பு செயலாளர் அன்பு சகோதரர் புகழேந்தி அவர்களே, அமைப்பு செயலாளர் அன்பு சகோதரி மஞ்சுளா அவர்களே, கழக இலக்கிய அணி செயலாளர் அன்பு சகோதரி இளந்தாமரை அவர்களே, கழக மாணவரணி செயலாளர் அன்பு சகோதரர் பிரவீன் அவர்களே, செங்கற்பட்டு ஒன்றுபட்ட மாவட்டத்தின் மாவட்ட கழக நிர்வாகிகளே, பிரிவு செயலாளர்களே, மகளிரணியைச் சேர்ந்த சகோதரிகளே, ஒன்றிய கழக செயலாளர்களே, பேரூர் கழக செயலாளர்களே, மாநகர் வட்டக்கழக செயலாளர்களே, நிறைவாக நன்றி உரையாற்ற இருக்கின்ற மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் தென்னரசு அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். செங்கற்பட்டு மாவட்டம் ஒன்றுபட்ட மாவட்டத்திற்கென்று ஒரு தனி சிறப்பு உண்டு. ஏனென்றால் எப்பொழுதுமே ஒரு தலைவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தலைமையேற்ற பொழுது எல்லோரையும் தன்னுடைய உடன்பிறப்புகளாக, தம்பிகளாக, வயதில் முதிர்ந்தவர்களை அண்ணன்மார்களாக நினைத்தவர் பேரறிஞர் அண்ணா. அவர் சொன்ன ஒரு வார்த்தை தம்பிக்கு எழுதிய கடிதத்தில், நாமெல்லாம் ஒரு தாய் வயிற்றில் பிறந்திருந்தால் பிறந்திருக்க முடியாது, அதனால்தான் வெவ்வேறு தாய் வயிற்றிலிருந்து பிறந்திருக்கின்றோம், நாம் அண்ணன் தம்பிகள் என்ற உறவோடு இந்த இயக்கத்தை கட்டி காக்க வேண்டும் என்று சொன்னவர் பேரறிஞர் அண்ணா.
அவர்தான் நாவலர் நெடுஞ்செழியன் அவர்களை தம்பி வா தலைமை ஏற்கவா என்று பொதுச் செயலாளர் பதவியே கொடுத்தார். ஏனென்றால் அண்ணாவுக்கு ஒரு பெருந்தன்மை, எதற்கும் தன் பதவி பறி போய்விடுமோ என்று பரிதவிக்கக்கூடிய குணமில்லாதவர். தன்னுடைய திறமையால் ஆளுமையால் எதையும் சந்திக்க முடியும் என்ற எண்ணம் உள்ளவர். அதே போல்தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கலைஞர் கருணாநிதி அவர்களால் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தூக்கி எறியப்பட்டார். அண்ணா புரட்சி தலைவரை இதயக்கனி என்று சொன்னார். 67இல் முதலமைச்சரான பொழுது அண்ணாவுக்கு மாலை சால்வை போட்டு மரியாதை செய்த போது அண்ணா சொன்ன வார்த்தை, இந்த வெற்றி தம்பி எம்ஜி ராமச்சந்திரனால் கிடைத்த வெற்றி, அவருக்கு சென்று மரியாதை செலுத்துங்கள் என்று சொன்னவர் பேரறிஞர் அண்ணா. அப்படிப்பட்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை தனக்கு எதிராக வந்து விடுவாரோ என்று தன்னுடைய மகனை நடிகராக்கி புரட்சி தலைவருக்கு எதிராக கொண்டு வந்து, பிறகு புரட்சி தலைவர் இருந்தால் தன்னால் அரசியலில் ஜொலிக்க முடியாது என்று நினைத்து கட்சியை விட்டு தூக்கி எறிந்தார். அப்பொழுது முதன் முதலில் ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தான் புரட்சி தலைவரோடு வந்தார். இந்த செங்கற்பட்டு ஒன்றுபட்ட செங்கற்பட்டு மாவட்டத்தைச் சேர்ந்த பொன்னேரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.எம். துரைராஜ், ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்தவர், முதலில் வந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர். பிறகு நிறைய 12 பேர் வந்தார்கள். அண்ணன் காளிமுத்து, GR Edmund, Munadi, P Srinivasan, Kovai Chezhiyan, Aladi Aruna, இப்படி பல பேர் 12 பேர் வந்தார்கள். அண்ணன் புழசெல்லையா, துரை கோவிந்தராஜன், எம்பிக்கள் கே.ஏ. கிருஷ்ணசாமி, இப்படி பல பேர் வந்தார்கள். 6 மாதம், 1 வருடம், 2 வருடம் கழித்து. இதை எதற்கு சொல்கிறேன் என்றால், அண்ணாவுக்கு இருந்த பெருந்தன்மை. அதற்கு பிறகு புரட்சி தலைவர் இயக்கத்தை ஆரம்பித்து தன்னுடைய கட்சிக்கு பொதுச் செயலாளராக ராகவானந்தம், பாபு சண்முகம் போன்றவர்களை நியமித்தார். அவருக்கு ஒரு தைரியம், எதையும் சமாளிக்கக்கூடிய தைரியம் அண்ணாவுக்கு எப்படியோ அப்படி புரட்சி தலைவருக்கு. இதை எதற்கு சொல்கிறேன் என்றால், கருணாநிதி செய்தது போல் எடப்பாடி பழனிசாமி 3 முறை முதலமைச்சராக இருந்தவர் அண்ணன். அம்மா கொடுத்த பதவியை திருப்பி கொடுத்தவுடன் அம்மாவே தன்னுடைய வாயால், யாரும் தன் பதவியை பிறரிடம் கொடுத்தா திருப்பி வருமா என்று கவலைப்படுவார்கள். ஆனால் எனது அன்பு சகோதரர் அண்ணன் பெயரை சொல்லி வரதன் போல் திருப்பி என் கையிலே கொடுத்து விட்டார் என்று அம்மாவால் போற்றப்பட்டவர் அண்ணன் அவர்கள். மூன்றாவது முறையும் கிடைத்த முதலமைச்சரை திருப்பி கொடுத்தார். ஆனால் இதே எடப்பாடி பழனிசாமி பதவியை காப்பாற்றிக் கொள்ள தங்கமணி வேலுமணியை தூதுவிட்டு காலில் விழ வைத்து இந்த கட்சியை காப்பாற்றுங்கள், நீங்கள் தர்ம யுத்தத்தை தொடங்கி இருக்கிறீர்கள், இணைத்து விடுங்கள் என்று கெஞ்ச வைத்து அண்ணன் அவர்கள் ஒத்துக்கொள்கின்ற வகையில் அன்றைக்கு டிடிவி அவர்கள் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து அண்ணன் ஆதரவு அளித்திருந்தால் ஒரு வருடத்திலேயே எடப்பாடி பழனிசாமி பதவி பறிபோயிருக்கும். தனக்கு கிடைக்காத பதவி எடப்பாடி பழனிசாமி இருக்கக்கூடாது என்று ஒரு கெட்ட எண்ணம் அண்ணனுக்கு இருந்திருந்தால் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராகவே ஆயிருக்க முடியாது. தனக்கு இல்லை என்றாலும் இந்த இயக்கம் வாழ வேண்டும், இந்த புரட்சி தலைவர் புரட்சி தலைவி கொண்டு வந்த இயக்கம் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்ய வேண்டும், அம்மா எண்ணப்படி 100 ஆண்டு காலம் இருக்க வேண்டும் என்று இணைந்து 5 வருடம் முதலமைச்சர் இந்த இயக்கம் ஆட்சி செய்வதற்கு துணையாக இருந்தவர் அண்ணன் அவர்கள். அவரை வீழ்த்தி விட்டார், அவரை இந்த இயக்கத்தை விட்டு அகற்றி விட்டார். தான் இந்த கட்சியை குடும்ப கட்சியாக்கி விடலாம் என்ற எண்ணத்தில் தன்னுடைய பணபலத்தால், அதிகார பலத்தால் சட்ட விதிகளை, புரட்சி தலைவர் கொண்டு வந்த சட்ட விதிகளை, ஏனென்றால் புரட்சி தலைவரை நீக்கும் போது ஒரு பொதுக்குழு உறுப்பினர் கூட ஆதரவு இல்லை, எஸ்.ஆர். துரைராஜ் மட்டும்தான். அதனால்தான் கருணாநிதி அவர்கள் புரட்சி தலைவரை நீக்கினார். அதே போல ஒரு நிலைமை இனிமேல் இந்த இயக்கத்தில் வரக்கூடாது என்றுதான் இந்த விதியை உருவாக்கினார். எந்த விதியை வேண்டுமென்றாலும் மாற்றலாம், ஆனால் ஒரு தொண்டர்கள் தான் தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற விதியை மாற்றவே முடியாத அளவிற்கு அந்த விதியை உருவாக்கினார். அதையே மாற்றி 10 ஆண்டு காலம் 10 பேர் முன்மொழிய வேண்டும் மாவட்ட செயலாளர், 10 பேர் வழிமொழிய வேண்டும், 5 வருடம் தலைமை நிலைய செயலாளராக இருக்க வேண்டும். இப்படி ஒரு பேராசை பிடித்தவராக எடப்பாடி பழனிசாமி திகழ்ந்தார். இன்றைக்கு சர்வ கட்சியைச் சேர்ந்தவர்கள், திமுகவாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், எந்த கட்சியை பொதுமக்களாக இருக்கட்டும், கேட்கிற கேள்வி, நீங்கள் ஒன்று சேர்ந்தால் நாளைக்கே 40 தொகுதியும் வெற்றி பெற்று விடலாம் என்றுதான் மக்கள் சொல்கிறார்கள். ஏனென்றால் இப்பொழுது நடக்கின்ற ஆட்சி மீது 99% மக்களுக்கு இந்த ஆட்சி நடப்பது பிடிக்கவில்லை, இந்த ஆட்சி சொன்னதை செய்யவில்லை, செய்யாததையும் செய்யவில்லை, இந்த ஆட்சி தேவையில்லை என்று மக்கள் நினைக்கின்றார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தன்னை காப்பாற்றிக் கொள்ள இந்த தான் இணைந்தால் கொடநாடு வழக்கில் ஏதாவது நடந்து விடுமோ, தாம் மீது இருக்கின்ற ஊழல் குற்றச்சாட்டுகள், நீதிமன்றத்தில் சென்று தண்டனை பெற்று விடுவோமோ, அதனால் இணையாமல் இருந்து விடலாம் என்று நினைக்கிறாரோ என்று நமக்கு தெரியவில்லை. இணைய மறுக்கிறார். காரணம் என்ன? இணைவதற்கு தொண்டன் விரும்புகிறார். 99% தொண்டன் விரும்புகிறார். இன்றைக்கு அவரோடு இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களும் விரும்புகிறார்கள். எடப்பாடி பழனிசாமி மட்டும் விரும்பாததனுடைய காரணம் என்ன? அதை நீங்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். எடப்பாடி பழனிசாமி பல ஆயிரம் கோடி சொத்து இருக்கிறது. இந்த 4.5 வருடம் அம்மா இல்லை, தான் சம்பாதித்த பணம் போதும், இந்த இயக்கம் நம்மிடம் இருந்தால் போதும், இல்லை என்றால் இந்த இயக்கம் அழிந்தாலும் நமக்கு கவலை இல்லை என்று இந்த இயக்கத்திற்கே சம்பந்தம் இல்லாத ஒரு மனிதர். 84 ஜனதா கட்சிக்கு வேலை பார்த்தவர் தான். ஏறுஉழவர் சின்னத்திற்கு நமது கட்சியினுடைய நமது இயக்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் ராஜ்குமாருடைய தாத்தா தான் ஜெயதீப் ரெட்டியார் என்று 84 எடப்பாடியில் இருக்கிற ஜனதா தள வேட்பாளர். அவருக்கு வேலை செய்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அவருக்கு அதிமுக வரலாறு தெரியாது, திராவிடம் என்றால் என்னவென்று தெரியாது, ஆரியம் என்றால் என்னவென்று தெரியாது. கம்பராமாயணத்தை யார் எழுதினார் என்றால் சேக்கிழார் எழுதினார் என்பார். புகழேந்தி சொன்னது போல் அம்பேத்கர் தூக்கிலிடப்பட்டார் என்று சொன்னார். அம்மாவுடைய சமாதியில் அவருடைய இரங்கல் அந்த நிகழ்ச்சியில் இந்நன்னாளில் என்று சொன்னார். இப்படி பைத்தியக்காரனாக முன்னுக்கு பின் முரணாக பேசக்கூடிய ஒருவர் இந்த இயக்கத்திற்கு தலைவராக இருக்கிறார். திராவிடமே தெரியாதவர் அதிமுகவுக்கு பொதுச் செயலாளராக இருக்கலாமா? அதை நீங்கள் விரும்புகிறீர்களா? இப்படி ஒரு மோசமான சூழ்நிலை நிலவுகிறது. அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க எப்படி நீதிமன்றத்தில் பல தீர்ப்புகள் வந்தாலும் நான் கூட சொல்லியிருக்கிறேன், வில்லன் கதாநாயகனை அடிப்பான் 5-6 முறை, கடைசி அடியில் வில்லன் கீழே விழுந்து உயிர் விடுவான். அதுபோல் இப்பொழுது கதாநாயகனாக அண்ணன் ops அவர்கள் வில்லனை வீழ்த்துவார். வருகிற நாடாளுமன்ற தேர்தல் அண்ணன் ops அவருடைய கைகாட்டுபவர் தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதற்கு உள்கட்டமைப்புகளை உருவாக்கி செங்கற்பட்டு மாவட்டம் அதிமுகவின் கோட்டை என்பதை நீங்கள் நிரூபிக்க வேண்டும், நிரூபிக்க வேண்டும் என்று கேட்டு அந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.